அவன் வழக்கமாக காலையில் coffee குடிப்பான். அவள் வழக்கமாக கதவை பூட்ட மறந்து விடுவாள். நான் வழக்கமாக வார இறுதி நாட்களில் என் தாத்தா பாட்டியை சந்திப்பேன். இந்த எல்லா சென்டென்ஸ்லையும் வழக்கமாக அப்படின்னு சொல்றாங்க. வழக்கமா அப்படின்னா அது ஒரு ஹேபிட் மாதிரி, நம்ம ரெகுலரா பண்றது. அதுக்கு நம்ம englishல யூஸ்வலி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ வழக்கமா பண்றது அப்படின்னாலே நம்ம சிம்பிள் ப்ரெசென்ட் தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த சென்டென்ஸ் எப்படி englishல சொல்லலாங்கிறது பார்க்கலாம். அவன் வழக்கமாக காலையில் coffee குடிப்பான். அப்போ அவன் coffee குடிப்பான் அப்படின்னா he drinks coffee. அவன் வழக்கமாக coffee குடிப்பான் அப்படின்னா he usually drinks coffee. எப்போ? காலையில. So in the morning. அடுத்து, அவள் வழக்கமாக கதவை பூட்ட மறந்து விடுவாள். அப்போ அவள் மறந்து விடுவாள்னா she forgets. அவள் வழக்கமா மறந்துடுவானா she usually forgets. கதவை பூட்ட மறந்துடுவா. So she usually forgets to lock the door. அடுத்து, நான் வழக்கமாக வார இறுதி நாட்களில் என் தாத்தா பாட்டியை சந்திப்பேன். இப்போ நான் சந்திப்பேன் அப்படின்னா I visit. நான் வழக்கமாக சந்திப்பேன் அப்படின்னா I usually visit யாரு? என் தாத்தா பாட்டியை. ஸோ அதுக்கு englishல my grand பேரண்ட்ஸ்னு சொல்லலாம். எப்போ? வார இறுதி நாட்களில். ஸோ அதுக்கு நம்ம englishல வீக்கெண்ட்ஸ்னு சொல்லுவோம். On weekends. So உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா english cafe பேஜை ஃபாலோ பண்ணுங்க. Thank you.
English Cafe. We present you the perfect English.